ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசு விட்டு பேசலான்னு தான் இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே நான் சரியாக வீடியோ போடுறது இல்லைங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீவர்ஸ் போகிறது இல்லை. இப்போ சுத்தமாகவே எனக்கு வீடியோவே போட ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. முதல்லலாம் சேனல் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் செல்லும் கையுமாவே தாங்க இருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நம்ம நல்ல நல்ல வீடியோஸ் கொடுத்து எப்படியாவது ஒரு நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அது என்னடான்னு பார்த்தா போக போக பார்த்தீங்கன்னா பெரிய மன உளைச்சலாகவே இருந்துகிட்ருக்குங்க எனக்கு. என்ன மன உளைச்சல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பித்து ஒரு வியூவர்ஸ் போகுதுன்னு பார்த்தீங்களா, ஒரு பத்து அஞ்சு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு அப்புறம்தான் வீடியோக்கே ஒரு ஐம்பது வியூவர்ஸ் அறுபது வியூவர்ஸ் போகுது. ஆறு வருஷம் ஆகுதுங்க. ஆறு வருஷத்தில் எத்தனை வருமானம் நான் எடுத்துட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன ஒரு இதில் வேணால் நினச்சி சந்தோஷப்படலாம். ஏதோ இந்த அளவுக்கு வந்து ஒரே ஒரு சம்பளம் எடுத்திருக்கேன், அதை நினச்சி வேணால் மனசில் கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கலாம். ஏன்னு பார்த்துக்கோங்களேன், செல் எடுத்துகிட்டு நம்ம வேலைக்கு போகும்போது சாப்பிட்ற நேரம், அந்த டீ டைமு, இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு அரை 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 மணி நேரம் ரெஸ்ட்டு த கிடைக்கும். அந்த ரெஸ்ட்டு கிடைக்கிற நேரத்தில் தான் வந்து வீடியோ ஷார்ட்ஸு இந்த மாதிரிலாம் எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீடியோ ஆரம்பித்த புதுசில் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா வியூவர்ஸ் போச்சு. ஷார்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூவர்ஸ் போச்சுங்க. கமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ஏன் கேட்குறீங்க அப்படி கமெண்ட் ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் உங்கள் வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர், நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து சினிமாவில் நடிக்க போகிறீங்க, நீங்கள் படத்தில் நடிக்க போகிறீங்க, சீரியலில் நடிக்க போகிறீங்க அப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணாங்க. நல்லா விதவிதமாக வகை வகையாக வண்ண வண்ணமாக நல்லா கமெண்ட்டெல்லாம் வந்துச்சு. அதை வச்சு நான் நல்லா மனசில் ஒரு கோட்டையெல்லாம் கட்டினேன். ஆஹா, நம்மளும் சினிமாவில் நடிக்க போகிறோமா, அப்படியெல்லாம் ஒன்று நடக்குமா அப்படின்னு நினச்சி நானே கண்ணை வச்சுக்கிட்டான்ட்டு இருக்குதுங்க. அதனால தான் வந்து அப்புறம் ஒரு சில பர்சனல் காரணங்கள்னால தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல. அப்புறம் வந்து மானிட்டேஷன் ஆகிறதுல நாளாச்சு. என்ன சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்னங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறது ஒரு குத்தமா? ம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு குத்தமா தவறுதலா சொல்லுங்கள் நீங்கள். எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு ஆசை ஒரு கனவுகள் தானே எனக்கும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ச சமையல் வீடியோ, ஒரு விலாகு மாதிரி இந்த மாதிரி எடுத்து போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த மாதிரி வீடியோ எல்லாம் பார்க்கக்கூடாதோ அந்த மாதிரி வீடியோவுக்கு தான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நல்லா சே நம்மளுக்கு பின்னாடி சேனல் ஆரம்பித்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வியூவர்ஸ் போகுது, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து சும்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சைலண்டாக ஒரு நான் எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். சமூக வத வலைத்தளங்களில் வந்து நம்ம எந்த மாதிரி நம்ம வீடியோ போடுறோமோ அந்த மாதிரி தான் நம்ம மதிப்பை வந்து நம்மளே குறைச்சிக்க கூடாதுங்கிற ஒரு பயத்தில் வந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆனால் அதெல்லாம் யாரும் பார்க்காம எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருக்கோ அந்த வீடியோலாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் தான் நான் எப்படி வீடியோ போடுறது, எந்த மாதிரி வீடியோ போட்டு மக்கள் மனசில் வந்து இடம் பிடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. வீடியோ போடுறதே வேஸ்ட்டு, நெட்டுக்கு வேஸ்ட்டுன்னு நினச்சிட்ருக்கேங்க. தேவையில்லாமல் நெட்டு போய்கிட்டு இருக்கு, அதுக்கு வேறு மாதம் மாதம் காசு போட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பேசுகிறாங்க இப்போ ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அப்படியே வருது, அப்படியே மல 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 மலன்னு ஏறுது டாலரு, செல்லை எடுத்து வச்சுட்டு உக்காந்துருக்கா அப்படின்னு பேசுகிறாங்க. காது பட கேட்குறேன். இது எல்லாமே பொருட்படுத்தாமல் தான் நான் இவ்வளோ நாளும் சரி இன்றைக்கெல்லாம் நாளைக்கெல்லாம் எடுத்ததுமே நம்ம ஏணியில் போய் உச்சந்தலையில் போய் நிற்க முடியுங்களா? இல்லை இல்லை, கீழே இருக்கிற ஸ்டெப்பில் ஏறி ஏறி தானே போக முடியும். ஒரு ஏணியில் இருபது படிக்கட்டு இருந்துச்சுன்னா அந்த இருபது படிக்கட்டுலேயுமே நம்ம ஏறி தான் போயாகணும். அந்த மாதிரி யூடியூப்பில் வந்து சில பல வரமுறைகள் இருந்துச்சு. அது எல்லாமே கடந்து வர்றதுக்கு எனக்கு ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. ரொம்ப வருஷங்கள் ஆகியுமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. இப்போது இப்போ என்னென்னா மக்கள் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வியூவர்ஸ் போகுதோ அந்த அளவு வச்சு தான் நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். இப்போ என்னோடய வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது ஐம்பது அறுபது இப்படி தான் போகுது. இது வந்து எங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமத்தில் உள்ளவங்க தான் பார்க்குறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான் பார்க்குறாங்க, எனக்கு நல்லா தெரியுது. அவங்களுமே கமெண்ட் எப்படி பண்ணுறாங்க தெரியுங்களா? பண்ணுறாங்க, சரி பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றிலாம் நான் கவலைப்படல. ஆனால் ஏன் என்னோடய வீடியோ வந்து இன்னும் ரொம்ப ஆனால் போச்சுங்க. வெளிநாட்டிலிருந்தெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. வெளிநாட்டு நிறையா பேர், நான் வெளிநாட்டில் இருக்கேன், நீங்கள் வந்து கிராமத்தில் வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி வீடியோ போடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் இருக்குது சகோதரி, நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு வீடியோ போட்டேன், போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நல்லா வியூவர்ஸ் போச்சு. திடீர்னு டவுன் ஆயிடுச்சுங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. யாராவது நீங்கள் யூடியூப் சேனல்காரவங்க வந்து என்னோட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு வந்து வியூவர்ஸ் வந்து அதிகமாக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், இல்லை வீடியோ தவற தவறுதலாக நான் அப்லோடு பண்ணுறேன்னா என்னன்னு தெரியல. எப் எப்படி தான் வீடியோ எடுத்து போட்டாலும் அந்த நூறு வியூவர்ஸை வந்து தாண்டவே மாட்டேங்குதுங்க. அந்த நூறு வியூவர்ஸ் போகிறதே ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுது. இப்படி நான் எடுத்து வீடியோ போடுறதுக்கு நான் வீடியோ போடாமையே இருந்துக்கலான்னு நான் நினைக்கிறேங்க. அதுதான் இப்போ நினச்சிட்ருக்கேன். பேசாமல் இதை விட்டுட்டு ஒரு மளிகை கடையோ ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போனாலும் டெய்லி இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சம்பளம் வந்துடும். உண்மைதானுங்க.
ம் அதை விட்டுட்டு நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம ஒரு ஆசை, நம்ம ஒரு கனவுல வந்தால் அது நீ இப்படியாடி ஆசைப்படுற, இருடி உனக்கு வைக்கிறேன் வேட்டு அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குதுங்க. என்னதான் முக்கி முக்கி வீடியோ போட்டாலும் எதுவும் வியூவர்ஸ் அதிகமாகிற மாதிரியே தெரியல. மனசுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு இருக்குங்க. என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரியல. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பேசாமல் வீடியோ போடாமல் கம்முன்னு இருந்துடலாம் போல் இருக்குது எனக்கு. என்ன செய்யுதுன்னே தெரியலைங்க. யாராவது தெரிஞ்சு இதை பற்றி வியூவர்ஸ் அதிகமாகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அது வந்து நீங்கள் சொல்லி தான் ஆகணும். இந்த ஒரு ஹெல்ப்பாவது நீங்கள் எனக்கு பண்ணுங்கள். ஒரு சில உறவுகள் வந்து என் கூட நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போது இப்போது வீடியோ போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, அடுத்த செகண்ட் ஒரு சில உறவுகள் வந்து என் கூட நல்லா எனக்கு வந்து ஆறுதல், ஒரு தை மன தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரி கமெண்ட் வந்து நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். இருந்தாலும் எனக்குள்ள ஒரு வேதனை, ஒரு வலி நிறையா மனசளவில் இருக்குது. அதை வந்து என்னால் வெளிக்காட்ட முடியல. ஏன் தோற்று போயிடுவனோன்னு ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு. பேசினவங்க முன்னாடிலாம் நான் எப்படி ஜெயிக்கிறதுங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து எனக்குள்ளே ஒரு குறைஞ்சிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க. ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு நாளைக்கு என்னத்தை போய் வீடியோ போடுறோம் நம்ம போங்க அப்படின்னு சொல்லி எனக்கே மனசளவில் ஒரு சங்கடமாக இருக்குது. யூடியூப் சேனல்காரவங்களே உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், என்னோடய வீடியோவை தயவு செஞ்சு வியூவர்ஸ் போகிற மாதிரி போட்டு விடுங்க. ஏன்னா நாங்களாம் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் இருக்கோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோமோ எங்களுக்கு வந்து நீங்கள் ரெஸ்பாண்ட் கொடுங்க, சரிங்களா? பாய்.